டோஹாவில் உள்ள ஹமாஸ் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த விமானத்துக்குள் குண்டுகள் இருப்பதாக வந்த மின்னஞ்சலை அடுத்து பயணிகள் தீவிர பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். கட்டார் நாட்டின் டோஹாவிலிருந்து வந்த விமானத்தில் பயணிகளாக மாறுவேடமிட்ட 4 பேர் குண்டுகளை வெடிக்கச் செய்து தற்கொலைக்கு தயாராகி வருவதாக கூறி கிடைக்கப்பெற்ற மின்னஞ்சலை சோதனை செய்த போது சந்தேகத்துக்குரிய எதுவும் கிடைக்கவில்லை என்று சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். டோஹாவில் உள்ள ஹமாத் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இன்று அதிகாலை 1:44 மணியளவில் புறப்பட்டு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த விமானத்திற்குள் குண்டுகள் இருப்பதை குறிக்கும் மின்னஞ்சல் வந்துள்ளது. 4 பயணிகள் குண்டுகளை வெடிக்க செய்து தற்கொலைக்கு தயாராகி வருவதாக விமான நிலையத்தில் உள்ள மின்னணு கட்டுப்பாட்டு நிலையத்திலிருந்து செய்தி வந்ததை அடுத்து கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கிய பின்னர் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. 245 பயணிகள், 10 பணியாளர்கள் மற்றும் 2 விமானிகளை ஏற்றிய விமானம் தரையிறங்கிய பிறகு விமானப்படையின் வெடிகுண்டு பிரிவு சோதனை செய்தது. இதன்போது விமானத்தில் குண்டுகள் அல்லது சந்தேகத்துக்குரிய எதுவும் கிடைக்கவில்லை என்று சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார்.